அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் திமுகவில் பதினெட்டு எம்எல்ஏக்கள் திடீர் ராஜினாமா, இது மாதிரி வந்து செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. ஸோ திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே ஒரு பெரும் அதிர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்கு. சில திமுகவுடைய அறிவாலயத்தில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஸோ அரசியலே ப புரட்டி போடக்கூடிய அளவிற்கு இப்போ திமுகவில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து நடக்க போகுதுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சியில் வந்து கூட்டணி வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முக்கிய முடிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வரும் நிலையில் இப்போ திமுகவுடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த தொகுதியில் யார் யார் வந்து நிற்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த லிஸ்ட்டின் அடிப்படையில் ஸோ திமுகவில் உட்கட்சிக்குழு மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த மோதலின் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு எம்எல்ஏக்கள் திடீர்னு வந்து ஸோ ராஜினாமா செய்ய போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சில பார்த்தீங்கன்னா புதிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் வந்து உருவாகியிருக்கு. இந்த கட்சியில் முக்கிய அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ தாவேகாவுக்கு போக போகிறதாக ஒரு தகவல் வெளியாகி வருது. ஸோ இந்த நிலையில் தான் இப்போ அதிரடியாக திமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து ஸோ ராஜினாமா செய்ய போகிறதாகவும் ஸோ உட்கட்சி மோதல் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய காரணத்தின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக திமுகவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து ஸோ ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக ஸோ வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இருந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் உட்கட்சிக்குள்ளே முதல்ல வந்து ஏற்படுது இல்லையா. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் ஆனதுலேருந்தே வந்து ஸோ திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து பிடிக்கல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல துணை முதலமைச்சர் ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய திமுகவுக்காக அயராமல் உழைச்ச மூத்த அமைச்சர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவியிலிருந்து தூக்க வேண்டும், புதியவர்களாக தான் வந்து நியமிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஸோ துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து போட்ட உத்தரவின் அடிப்படையில் ஸோ உட்கட்சி மோதல் வந்து பார்த்தீங்கன்னா திமுகக்குள்ளேயே நடந்திருந்த நிலையில் மீண்டும் இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. இன்னும் மூன்று மாத காலங்கள் வந்து இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இப்போ இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் மூத்த அமைச்சர்கள் ஸோ அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தாவேக்கால இணைய போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. இந்த தகவலின் அடிப்படையில் தான் ஸோ திமுகவில் இருந்து நிறைய அமைச்சர்கள் இரநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ராஜினாமா செய்திருக்காங்க. அது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் ப எம்எல்ஏக்களும் பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து ஸோ ராஜினாமா செய்ய போகிறதாக ஒரு ஸோ தகவல் வந்து வெளியாக இருக்குது. சில உட்கட்சி மோதல் வந்து ஏற்பட்டு இருக்குது. சொல்ல பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும் திமுகவில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இருக்காங்க. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து இருக்குது. இருந்தாலும் அனைவருக்குமே தெரியும் செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இணைந்திருக்காரு. இதை தொடர்ந்து திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய அமைச்சர்களாக வந்து வருவார்கள் அப்படின்ற மாதிரி வந்து தாவைக்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அழைப்புகளாக வந்து ஸோ வந்திருக்கு. இருந்தாலும் என்ன ஸோ நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.